அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் முத்து சுபஸ்ரீ,
உதயகாவியா.
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
கோடைக்காலம் தொடங்கும் முன்பே கொளுத்துகிறது. நெல்லை தூத்துக்குடியை வாட்டி வதைக்கும் வெயில். அணைகளின் நீர்மட்டமும் இறங்குமுகம். கோடை போல் வெயில் கொளுத்துவதால் விடுமுறை நாளையொட்டி பாலாமடையில் வயல்களுக்கு இடையே உள்ள கிணற்றில் குளித்து மகிழும் சிறார்கள்.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்க கோரிக்கைகளை பரிசீலிக்க 4 அமைச்சர்கள் கொண்ட குழு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. தலைமைச் செயலகத்தில் இன்று பேச்சுவார்த்தை. தமிழ்நாடு அரசு அலுவலர் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க அமைச்சர் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது.
நன்றி.